நேயர்களே வணக்கம். இந்த வாஸ்துப்படி வாழ்வு என்ற தலைப்பின் கீழ் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வடமேற்கு மூலையின் ரகசியம் என்ன, வடமேற்கு மூலை எப்பேற்பட்டது, முக்கியமானது என்பதை இப்போ கொஞ்சம் நம்ம அலசி பார்க்க போகிறோம். அதாவது நிறைய பேர்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, வடமேற்கு என்றாலே கழிவு பொருள் போடுகிற இடமா, அல்லது வடமேற்கில் நம்ம எதுவுமே போடாமல் சும்மா வச்சிடலாமா, வடமேற்கு விருத்திகளை கொடுக்கக்கூடிய இடமா, இப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறீங்க. வடமேற்கு மூலை மிக மிக முக்கியமான மூலை. எதற்கு ஈக்குவலண்டா தென்மேற்கு மூலை எவ்வளவு முக்கியமோ, வடகிழக்கு மூலை எவ்வளவு முக்கியமோ, அதே போல் வடமேற்கு மூலை மிக முக்கியமான மூலை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு வீடு கட்டுறீங்க. இந்த வீடு கட்டுறதுல நிறைய பேர் பூமி பூஜை போடுகிற போது வடகிழக்கில் போடுறோம். வடகிழக்கில் இந்த மூலையில் பூமி பூஜை போட்டு தான் வீட்டை கட்ட ஆரம்பிப்போம். அதெல்லாம் பக்காவாக ரைட்டு. ஆனால் வீட்டை பால் காய்ச்சற அன்னைக்கு கூட நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வடகிழக்கு மூலையில் தான் கொண்டு போய் அந்த ஹோமகுண்டமெல்லாம் வச்சு ஐயர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பூஜை போட்டு நாமளும் உட்கார்ந்து அந்த பூஜையை ஃபினிஷ் பண்ணுறோம். இதை என்னோட கண்ணோட்டத்தில் ஒரு சின்ன குறையாக பார்க்குறேன், அப்படி செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, வடகிழக்கு என்பது இறைவனுடைய அருள் கூடிய இடம். அந்த இறைவனுடைய அருள் கூடிய இடத்துல நம்ம நெருப்பு வச்சு ஹோமகுண்டம் வளர்த்து இத்தனை பண்ணுவது என்பது ஒரு பிழையான கருத்து அப்படிங்கிறதான் உண்மை. இது எங்கே செய்யணும்னு கேட்டிங்கன்னா வடமேற்கு மூலையிலையும் தென்மேற்கு மூலையிலையும் தான் பண்ணணும். வடமேற்கு மூலை என்று சொல்லக்கூடியது டாய்லெட் வைக்கிறதுக்கு, இல்லை படிக்கட்டு போடுறதுக்கு, இதெல்லாம் செய்யலாம். ஏன் தெரியுமா? வடமேற்கு மூலையில் நீங்கள் என்ன செய்தாலும் அந்த மூளை தன்னை ஏற்றுக்கொள்ளும். சுமை தாங்கி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வீட்டில் பூஜை ரூம் வச்சாலும் அந்த இடத்துல அருள் உண்டு. அதே போல் டாய்லெட்டை போட்டாலும் அந்த இடத்துல பிரச்சனை வராது அந்த வீட்டுக்காரங்களுக்கு. அதே போல் அந்த இடத்துல படிக்கட்டு போட்டாலும் அந்த வீட்டை ஒன்றும் பாதிக்காது. அதே போல் அந்த இடத்துல ஒன்றுமே இல்லை, ஒரு சும்மா கார் பார்க் மாதிரி விட்டுட்டோம், சும்மா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை வராது. இப்படி இந்த வடமேற்கு மூலை என்று சொல்லக்கூடியது இந்த நான்கு மூலைகள்லேயே ரொம்ப சாஃப்ட் பேபின்னு சொல்லலாம். ரொம்ப இளகிய மனமுடைய மூளை. அந்த மூலையில் நீங்கள் எதை செய்தாலும் கண்டிப்பாக மிகப்பெரிய சிக்கல் சிரமங்கள் ஒன்றும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. அதனால் இந்த வடமேற்கு என்று சொல்லக்கூடியதில் என்னென்னலாம் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த வடமேற்கு மூலையில் டாய்லெட் பிட்டு போடலாம். அதாவது முதல்ல சொன்ன பரி கிரகப்பிரவேசம் பண்ணுறது கூட நீங்கள் அங்கே வச்சு பண்ணலான்னு சொல்லியிருக்கிறேன். அது வீட்டை பொறுத்து, உங்களுக்கு அப்படிப்பட்ட அமைப்பு இருந்தால் அங்கே பண்ணலாம். இல்லாத பட்சத்தில் ஒரு வீடு கட்டுகிற போது டாய்லெட்டு பிட்டு போடுறதுக்கு வடமேற்கு மூலை பொருத்தமானது. அதே போல் கழிவுநீர் தொட்டி அங்கே கட்டலாம், பொருத்தமானது. அதே போல் மாடிக்கு ஏறி போகிறதுக்கு உண்டான படிக்கட்டுகளை அங்கே போடலாம். அது வீட்டுக்கு உள்ளும் போடலாம், வெளியிலையும் போடலாம். வீட்டுக்கு உள்ளேயும் இப்படி படிக்கட்டுகளை போட்டுக்கலாம். அப்படி இல்லை வீட்டுக்கு வெளியிலையும் இப்படி படிக்கட்டுகளை போட்டுக்கலாம். அந்த மூலை அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியது.
அது மட்டும் இல்லைங்க, வீடுன்னு பார்த்தா இப்படி பார்க்குறோம். இந்த வடமேற்கு மூலையில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க தூங்குறது, கொஞ்சம் இந்த சின்ன பசங்க சொன்னபடி கேட்காத பசங்களை எல்லாம் அங்கே நீங்கள் தூங்க வச்சிங்கன்னா கொஞ்சம் உங்கள் கண்ட்ரோலுக்கு வருவாங்க, கொஞ்சம் குணமாற்றங்கள் இருக்கும். நான் முதலே சொன்னேன், அந்த கார்னரை சொல்லுகிற போது அது ஒரு சாஃப்ட் பேபின்னு சொல்லியிருக்கிறேன். அதனால் இந்த கார்னரில் உட்காருறது செய்கிறது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் இன்னும் கூட ஒன்று சொல்லணும், சில பேருக்கு தென்கிழக்கு மூலையில் கிச்சன் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இவங்கெல்லாம் வடமேற்கு மூலையில் போட்டுக்கிட்டாங்கன்னா அந்த கிச்சன் பிரமாதமாக இருக்கும். அப்படி போடுகிற போது ஒன்றே ஒன்று என்ன பண்ணணும், வடக்கு பார்த்து நின்று ஸ்டவ் வச்சு சமையல் பண்ணுற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா வாழ்க்கை என்பது சிறப்பாக இருக்குங்கிற கணக்கும் உண்டு. இதே போல் வீடுன்னு எடுத்துக்காம உதாரணத்துக்கு ஒரு பெரிய கடை, இந்த கடையில் வ வடமேற்கு மூலையில் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வடமேற்கு மூலையில் வைக்கக்கூடிய பொருள் உடனே விற்று போகக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஒரு பெரிய ஃபேக்ட்ரி, நீங்கள் என்ன உதாரணம் ஜவுளி கடை எடுத்துக்கோமே, ஒரு பெரிய டெக்ஸ்டைல் ஷோரூமு, விலை உயர்ந்த பொருள்கள் அங்கே கொஞ்சம் தான் விற்கும். ஏன்னா ஒரு பத்து சட்டை விற்கிற இடத்துல விலை உயர்ந்த சட்டை ரெண்டு தான் விற்கும், அது காமன் ஃபேக்டரி. அப்படிப்பட்ட இடத்துல கூட அந்த மாதிரி கடைகளில் கூட தென்மேற்கு வடமேற்கு மூலையில் நீங்கள் மிக உயர்ந்த விலை உயர்ந்த அல்லது விற்காத முடங்கி போன இப்படிப்பட்ட பொருள்களை கொண்டு போடுகிற போது அது உங்களுக்கு பைசாவாக மாறி போயிடும். கடகடன் விற்று போகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இதே போல் ஒரு ஃபேக்ட்ரின்னு எடுத்துக்கிட்டிங்களேன், இந்த ஃபேக்ட்ரியில் பார்த்தீங்கன்னா வடமேற்கு மூலையை ஒரு ஸ்டோர் ரூமாக பாவிக்கலாம். அதான் என்னது, ரா மெட்டீரியல் ஸ்டோர் ரூமாக பாவிக்கலாம். இந்த ரா மெட்டீரியலுங்கிறது என்னது, நீங்கள் ப்ராடக்ட் பண்ணுற அந்த மெட்டீரியலுக்கு அந்த பொருளுக்கு தேவையான உப உபப்பொருள்கள். அப்போ இந்த உபப்பொருளெல்லாம் இங்கே வைக்கிற போது அது உடனடியாக அங்கிருந்து புறப்பட்டு முழு பொருளாக மாற்றப்பட்டு உறுதியாக அது உங்களுக்கு காசு பணத்தை கொண்டாந்து கொட்டக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்துரும். அப்போ வடமேற்கு மூலை என்பது சும்மா டாய்லெட்டு கட்டுறதுக்கும் வெட்ட வெளியாக விட்டுறதுக்கும் அப்படி மட்டும் இல்லை, எல்லா விதமான சம்பத்துக்களுக்கும் வடமேற்கு மூலையில் நீங்கள் தாராளமாக நிறைய விஷயங்களை பண்ணலாம். அதே போல் இந்த வடமேற்கு மூலையை பொறுத்தளவு இப்போ இது ஒரு சின்ன கடை, ஒரு பத்துக்கு பத்து கடை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கடையில் வந்து இப்போ மேற்க பார்த்த கடையாக இருக்குது. இந்த மேற்க பார்த்த கடையில் நீங்கள் வந்து தென்மேற்கு மூலையில் உட்காந்துக்கிட்டு இப்படி வடமேற்கு மூலையை திறந்து வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல நீங்கள் உட்காந்து கேஷ் கல்லா டேபிள் போட்டிருக்கீங்க, இதுதான் வந்து ஓப்பனாக இருக்குது அப்படின்னா வாயாவியை திறந்து வச்சா வியாபாரமாகாதே அப்படிங்கிற கருத்து இல்லை. இது ரொம்ப பிரமாதமான ஒரு அமைப்பை கொடுத்துரும். வடமேற்கு திறந்திருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வரவு செலவு உள்ளும் வெளியும் நடமாட்டம் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு கடைன்னா எப்படி இருக்கணும், நாலு பேர் வரணும், பொருளை வாங்கணும், திரும்பி போகணும், திரும்ப புதுசாக நாலு பேர் வரணும், பொருள் வெளியில் போகணும். ஆக பொருள் உள்ளே வருவதற்கும் வெளியே போவதற்கும் நிறைய ஆப்ரேஷன் நடக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த வடமேற்கு என்று சொல்லக்கூடிய திகழக்கூடியதாக இருக்கும். அதே போல் நான் வீட்டை பற்றி சொன்னேன். இந்த ஃபேக்டரியை பற்றி சொல்லுகிற போது ஒவ்வொரு ஃபேக்டரிக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை உண்டு. இப்போ உதாரணமாக டெக்ஸ்டைல் பண்ண பண்ணுறாங்க, கார்மெண்ட் ஃபேக்ட்ரின்னு எடுத்துக்கோங்களேன். இந்த கார்மெண்ட் ஃபேக்ட்ரிக்கு வந்து வடமேற்கு மூலையில் நீங்கள் அந்த உபப்பொருள் வைக்கக்கூடிய குடோன் வைக்கலாம், ஸ்டோர் ரூம் வைக்கலாம், ரா மெட்டீரியல் ஸ்டோர் ரூம் வைக்கலாம். இதை ஒரு இரும்பு சம்மந்தப்பட்ட ஃபேக்ட்ரியாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல ரொம்ப அழுக்க தேவையில்லாத மெட்டீரியல், வெட்டி போட்டது, கழிவு மெட்டீரியல், இப்படியெல்லாம் தூக்கி போட்டிங்கன்னா அந்த கழிவு என்பதும் உங்களுக்கு பணமாக மாறிடும். எப்பொழுதுமே வேஸ்ட்டாக போகிறதுங்கிறது அது வேஸ்ட்டு கணக்கிலேயே போயிடாமல் அந்த வேஸ்ட்டும் நமக்கு ஒரு பணமாக வரணும் அப்படின்னா வடமேற்கு மூலையில் கொட்டக்கூடிய அந்த பொருள்கள் எல்லாம் மீண்டும் ஒரு பணமாக மாறி நம்ம பாக்கெட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் வரும். அதனால தான் சொல்கிறேன், வடமேற்கு என்று சொல்லக்கூடியது வாயு மூலைன்னு சொல்லுவோம். வடமேற்கு என்று சொல்லக்கூடிய வாயு மூலையில் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு வீடு மேற்க பார்த்த வீடாக இருந்ததுன்னா அந்த இடம் எம்டியாக தான் இருக்க முடியும். அப்படி இருப்பதில் ஒரு தவறும் கிடையாது. வடமேற்கு மூலையில் வீட்டை கட்டி, வடமேற்கு மூலையில் வாசல் வச்சு வீடு கட்டி குடியிருந்து பிரமாதமாக பல கோடிகளை சம்பாரிச்சவங்கெல்லாம் இருக்கிறாங்க. சில பேருக்கு ஒரு கருத்து இருக்குது, மேற்க பார்த்த வீட்டுக்கு போகக்கூடாது, மேற்க பார்த்த வீட்டில் குடியிருக்கக்கூடாது, மேற்க பார்த்து இருந்தால் அது சூரியன் அஸ்தமிக்கிற திசை நல்லா இருக்காது, வாழ்க்கை தேஞ்சு போயிடும், இதெல்லாம் பொருட்டு இல்லை, இது சொல்லவே கூடாது. அதனால் வடமேற்கு என்று சொல்லக்கூடியதும் வாழ்க்கைக்கு தேவையான மூலை. அந்த வடமேற்கு என்று சொல்லக்கூடியது திரும்ப திரும்ப நான் சொல்லுவேன், நீங்கள் எதை செய்தாலும் எந்த குற்றம் செய்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு கார்னர் இருக்குன்னா அது வடமேற்கு கார்னர். அதுக்கு தான் சாஃப்ட் பேபின்னு ஒரு வார்த்தையை போட்டேன். வடமேற்கு மூலை என்பது மிக முக்கியமானது. நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம், ஒரு குறையும் வராது. நேயர்களே, மீண்டும் நாம் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.